அடுத்து பையன் தானம் பண்ண போகிறோம்.
அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கம்.
இந்த ஆத்மா முதல்ல ஆத்மாவுடைய வாழை பிடிச்சா தான் ஏன்னா முன்னோர்கள் வைதரணி கோதான்னு சொல்லக்கூடியது
இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது பித்ரு தோஷ பரிகாரமான thilahomam ஆகும்.
பேர் என்ன சொன்னீங்க? நாமதேயஸ்ய மரணேனவ பிராப்தாய பையனுடைய நாமதேயஸ்ய
இது பொதுவாக ஒரு ஜாதகத்தில் pithrusabam அல்லது pithrudosham இருந்து அதே ஜாதகத்திலேயே செவ்வாய் தோஷம், சர்ப்பதோஷம், இப்படி நிறைய தோஷங்கள் இருக்கின்றன. அந்த எல்லா தோஷமும் பெரும்பாலான கடுமையான தோஷங்கள் இருந்து அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய இடர்கள், திடீர் துர்மரணங்கள், திடீரென்று நன்றாக சென்று கொண்டிருக்கின்ற வாழ்க்கை ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளாவது, மிகப்பெரிய சிக்கல்களில் மாட்டிக்கொள்வது, ஏதேனும் ஒரு வகையில் அந்த தோஷத்திற்கு தக்கவாறு நடக்கின்ற அந்த விஷயங்களை வென்று வாழ்க்கையில் இனி எதிர்காலத்தில் இது போன்ற இந்த துர்மரணங்களோ, இது பெரும்பாலும் இந்த பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம் என்பது ஆண் வர்க்கத்தைத்தான் பாதிக்கிறது என்பது பெரும்பாலான கருத்து. இதில் மாத்ரு தோஷமும் இருக்கிறது, அது பெண் வர்க்கத்தை பாதிக்கும். இப்படி இருக்கின்ற இந்த தோஷங்களை, செவ்வாய் தோஷம், அதுபோல களத்திர தோஷம், puthiradosham, இதுபோல எந்த வகையில் பாதிப்பு இருந்தாலும் இதனால் திருமண தடைகள் ஏற்படுவது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, அகால மரணங்கள் நேருவது, இது போன்ற எந்த ஒரு பிரச்சனையும் அதன் பின்னர் நிகழாது. நம்பிக்கையோடு இந்த தோஷங்களை நீக்குவதற்காக இந்த பூஜையை செய்தால் உங்களுக்கு எல்லா வகையிலும் சுக சௌரியங்கள் நிகழும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் கூட மாங்கல்ய தோஷம் போன்ற அபமிருத்திய தோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நான் சொன்ன மாதிரி அந்த துர்மரணங்களை நிகழ்த்துவதே அபமிருத்திய தோஷத்தினாலும் இருக்கலாம். அதாவது ஒரு சின்ன வயசில் மரணிக்கிறது, அதுக்கெல்லாம் இது ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும்.